பொண்ணு என்ன நைட்ல வருது, எங்க போயிட்டு வருது, இது வேலைக்கு தான் போயிட்டு வருதா அப்படின்ட்டு தப்பான ஒரு இது பண்ணி அவரை ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ஊருக்கு பயந்து யாரும் வாழ சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே மிட் நைட்டில் ஒரு ப்ராப்ளம் ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. நீ லேட் டைம் வந்து மேக்கப் முடிச்சுட்டு வரும்போது ஒரு நாலு பேர் வந்து உன்கிட்ட ரகலை பண்ணானுங்க. நீ சொன்ன சொன்னியா இல்லையா? அந்த சுச்சுவேஷன் யார் கிரியேட் பண்ணது? நான் கிரியேட் பண்ணேனா?
நீ அப்போ வந்திருக்கணும் ஃபோன் பண்ணும்போது.
அதை தான் சொல்கிறேன், அந்த சுச்சுவேஷனில் நானும் இல்லை.
ஃபோன் பண்ணும்போது வந்திருக்கணும் சார். இவர் ஃபோனை பத்தின கேம் ஆடின்னு மாடியில் உட்காந்துருக்காரு.
இதுதான், இதெல்லாம் சேஃப்டி இல்லைன்றதுக்காக மட்டும்தான் சொல்கிறோமே தவிர்த்து.
சார், இங்க இருக்கிற எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இருக்க இருபத்தி ரெண்டு பேரும் ராமனுங்க, வெளில இருக்க எல்லாருமே ராவணனுங்க. அப்படிதான் இவங்க எல்லாமே ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. எப்ப டைம் கிடைத்தாலும் என்ன ஸ்பேஸ் கிடைச்சாலும் தப்பு பண்றவங்க தப்பு பண்ணதான் செய்வாங்க. என்ன சூழ்நிலை இருந்தாலும் தப்பு பண்ணாதவங்க பண்ணவே மாட்டாங்க. நீங்க அந்த மாதிரி நல்லா இருக்கீங்க இல்லையா?
மேடம் மேடம் நீங்கள் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க.
உங்க கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க?
ஆக்சுவலி அப்படி சொல்லலை. எங்களோட பயம் என்ன சார்ந்தவே எ- எதுவுமே நடந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் எங்கள் பயம்.
இப்போ நான் வந்து பொதுவாக ஆண்கள்னால தான் இப்போ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படி சொல்ல வரல சார். நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட மனைவியோ என்னோட குழந்தையோ வெளியே போய் இன்னொருத்தங்க கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது. நான் படுற அசிங்கம், நான் வேலைக்கு போனப்போ என்ன ஆயிரம் பேர் ஆயிரம் கேள்வி கேட்டான், ஏன் இதை கூட செய்ய முடியாத, வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன், எக்ஸ்டெண்ட் பண்ணு. இந்த கேள்வி என் மனைவிக்கும் குழந்தைக்கும் வரக்கூடாது. அவள் சொந்தமாக பண்ணுறியா பண்ணு, வேலைக்கு போய் எவனுக்கும் கை கட்டி நிற்காது. அத்தியாவசியத்தை பண்ணுறதுக்கு ஒரு சம்பளம் முடியுமே, ஆடம்பரத்துக்கு தான் அடுத்தது போகணும்.